ஓம் சாய்ராம். நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். உன்னுடைய மனசு பூ மாதிரி, அதை காயப்படுத்துறதுக்கு நிறைய பேர் தயாராக இருப்பாங்க. ஆனால் அது எப்போ காயப்படும் தெரியுமா? நீ அவங்க பேசுறதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கும்போது மட்டும்தான். இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கிற மக்களை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. கடவுளால் நிறைய அற்புதமான விஷயங்கள் படைக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு விஷயந்தான் மனுஷங்க. உன்னை போல என்னை போல கோடானு கோடி மனிதர்களை கடவுள் படைத்தார். கடவுள் நிறைய விஷயங்களை படைச்சிருந்தாலும் கடவுள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருக்குன்னா அதுதான் மனித பிறப்பு. நம்மள மாதிரி மனுஷனை படைச்சதுக்கு அப்புறம் தான் கடவுளுக்கே ஒரு திருப்தி வந்தது. ஏன்னா கடவுள் நம்மளை போல லட்சக்கணக்கில் நிறைய உயிரினங்களை படைச்சிருக்கிறாரு. அது எல்லாத்தையும் படைச்சதுக்கு அப்புறமாவும் கடவுளுக்கு ஒரு திருப்தியான நிலை ஏற்படலை. அதனால தான் எல்லாத்தையும் உணரக்கூடியதா, எல்லாத்தையும் முழுமையாக அறிந்து கொண்டு இறைவனடியை நாம் சேருவதற்கான ஒரு நல்ல ஒரு பக்குவத்தையும் அதற்கான தனித்துவத்தையும் கொடுத்து கடவுளால் படைக்கப்பட்ட விஷயந்தான் மனுஷங்க. அப்படிப்பட்ட மனுஷங்களை கடவுள் எல்லாரையுமே நல்லவங்களாக தான் படைக்கிறாரு. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உலக வஸ்துக்களையும் கடவுள் அற்புதமாக படைத்த மனிதன் அப்படிங்கிற விஷயத்த நச்சு கலந்த ஒரு வேற மாதிரியான விஷயமா மாற்றுது. அதுக்காக நாம் வருத்தப்படக்கூடாது. மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை பார்க்குறத விட்டுட்டு உன்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை சரி செஞ்சுக்கிட்டு நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை துவங்கு. அதுதான் உனக்கு நல்லது. மற்றவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி கவலைப்பட்டு உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய இந்த கடவுளால் அருளப்பட்ட பொக்கிஷமான மனித பிறவியையும் வீணடிக்காதே. மற்றவங்க உன்னை எப்போவுமே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களா? கவலைப்படாத, அவங்க அப்படிதான் பேசுவாங்க. ஒரு சிலர் தான் முன்னேற முடியலங்கிறதுனால உன்ன மாதிரி முன்னேற துடிக்கக்கூடிய மனுஷங்களை முன்னேற விடாமல் செய்யறதுக்காகத்தான் குறை பேசுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கையில் எடுத்துக்கிறாங்க. என்னுடைய சாய் சச்சரிதத்திலே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, மற்றவங்களை புறம் பேசாத, மற்றவங்களுடைய குறைய மேல் தூக்கி வச்சு பேசாத, அது உன்னை எப்பவுமே கீழான நிலைக்கு கொண்டு போகும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. இதை நீயும் படிச்சிருக்கிற. படித்தா மட்டும் போதுமா? வாழ்க்கையிலையும் அந்த விஷயங்களை நீ பயன்படுத்தணும் இல்லையா? அதனால் மற்றவங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத. நல்ல விஷயங்கள் ஒரு சிலர் சொல்வாங்க, அதை எடுத்துக்கோ. கெட்ட விஷயங்களை காதில் கூட வாங்காத. இந்த மாதிரி சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நீ முக்கியத்துவம் கொடுத்தியானா உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல அற்புதமான விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. அது எல்லாத்தையும் நீ தொலைக்க நேரிடலாம்.
எல்லா நல்ல விஷயங்களையும் நீ பெறணும். எல்லாத்தையும் நீ வளமாக உன் வாழ்க்கையில் மாற்றிக்கணும் அப்படின்னா கடவுளால் அருளப்பட்ட நல்ல விஷயங்களை பார்த்துக்கிட்டு நீ முன்னேறு. நீ வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் கடவுளால் அருளப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த மாதிரி குறை பேசுகிறவங்களுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்தியானா அந்த மாதிரியான அற்புதமான விஷயங்களெல்லாம் நீ இழக்க நேரிடலாம். அதனால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சங்கடங்களையும் கஷ்டங்களையும் மற்றவர்கள் பேசக்கூடிய கடினமான வார்த்தைகளையும் என் பாதத்தில் வைத்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கை பாதையை வளமான பாதையை நோக்கி முன்னேற தொடங்கு. நான் உன் கூட உன் கையை பிடித்து கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கும்போது நீ ஏன் மற்ற மனுஷங்களை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற? எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்பட. சாயி சாயின் வாயால் சொன்னால் மட்டும் போதுமா? சாயின்னு என்ன முழுமையாக நம்பணும் இல்லையா? நம்பிக்கையோடு என்னோட கரத்தை பிடிச்சிக்கோ. நான் உன்னை நல்ல வழிபாதையில் வழி நடத்தி செல்வேன். அதில் உனக்கு பல அற்புதங்கள் நடக்கும். நீ நினைத்தது எல்லாவற்றையும் நீ பெறுவாய். அதற்காக நிறைய நம்பிக்கையும் கொஞ்சம் பொறுமையையும் நீ எனக்கு காணிக்கையாக கொடுத்தா போதும். உனக்கானது என்னுடைய அருளோடு குருவருள் திருவருளாக உனக்கு வந்து சேரும் என்பது என்னுடைய சத்திய வாக்கு. அதனால் இன்னையில இருந்து எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதை பின்னோக்கி தள்ளணும் அப்படின்னு முடிவு பண்ணு. என்னுடைய கரத்தை பிடித்து கொண்டு முன்னேறு. உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். ஓம் சாய்ராம்.